ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலுமே யாருமே எங்களுக்கு சொல்ல மாட்டேங்காங்க. எங்களுக்கு நியாயபூர்வமாக எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்கள் இடம் கிடைக்கணும். ஐயா அவர்களை, மு.க. ஸ்டாலின் அவர்களை எங்களுக்கு இடம் கிடைக்க உதவி செய்யுங்க. எங்கள் நியாயத்தை கேட்டு கொடுங்க. எங்கள் மக்கள் பார்வை தெரியாதவங்களாம் தத்தளிக்கிறாங்க, இடம் எங்கே போச்சேன்னு தத்தளிக்கிறாங்க. ஐயா அவர்களை எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே? இது என்ன பிரமாதம்?
எப்படி
இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங் நம்ம தான் ராஜா.
நமக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்க சொல்லும் போது தெரிஞ்சுக்குவோம்டா.
போயும் போயும் கண்தெரியா மாற்று திறனாளி 14 பேர்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆட்டைய போட்டீங்க அடப்பாவிகளா. நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீர்களா? thoothukudi பொது மக்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
அதுக்கு சண்டைக்கு வராங்க, அடிக்க வராங்க. நீங்கள் அங்கே போய் சொல்லுங்க, இங்கே போய் சொல்லுங்க, எங்கள் வீடு இல்லை.
தண்ணியில் பகலில் வெயில் அடிக்கும்ல, தண்ணியில்.
வணக்கம், என் பேர் மகேஸ்வரி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. இதே மாதிரி என் கூட சேர்ந்து ஒரு 14 பேர் பார்வை தெரியாதவங்களுக்கு திம்மராசபுரம் பஞ்சாயத்து ஓட்டப்பிடாரம் தொகுதி பேரூர்ணி கிராமத்தில் எங்களுக்கு ஒரு 14 பேர்த்துக்கு இடம் கொடுத்தாங்க. அது எல்லாத்துக்குமே மாற்றுத்திறனாளிக்கு பார்வை தெரியாதவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. 2015 அதிமுக ஆட்சியில் கொடுத்தாங்க. இப்பொழுது நாங்கள் வந்து இந்த கொரோனா நேரத்துலையும் போக முடியலை. வெள்ளம் வந்ததுனால எங்கள் இடத்த இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே தான் நாங்கள் போய் பார்க்க போகல. அடிக்கடி மிந்தி பார்ப்போம், எங்கள் இடம் இருந்தது. இப்போ நாங்கள் சமூகத்தில் வந்து சரி வீடு கட்டலாம் அப்படின்னு பொருளாதார வசதி எங்களுக்கு இடம் கொடுத்த இடத்துல வந்து பொருளாதார வசதினால நாங்கள் வீடு கட்டாமல் வச்சுருந்தோம். ஆனால் எங்கள் மக்களுக்கு எல்லாருமே பார்வை தெரியாதவங்க, எங்கள் மாதிரி நடக்க முடியாதவங்களுக்கு தான் கொடுத்தாங்க, அதிமுக வந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ எங்கள் கிட்ட வந்து ஒரிஜினல் பட்டா இருக்குது, சிட்டா நகலும் எங்கள் பேரில் இருக்குது, எங்கள் பேரில் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள பஞ்சாயத்து தலைவர் வந்து சித்திர செல்வம் வந்து நான் வந்து எப்படி எங்களோட இடத்த ஆக்கிரமிச்சு நாங்கள் எங்கே போய் இடத்த பட்டாவோட போய் கேட்க போனதுக்கு எங்களுக்கு அடிக்க வராங்க. எங்களுடைய கூணத்தை சொல்லி காட்டி எங்களை திட்டுறாங்க. ஐயா அவர்களே, மு.க. ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு எங்களுடைய குறைகளை நினச்சி எங்கள் பட்டா எங்களுக்கு கிடைக்கும்படி நீங்கள் கேட்குறோம். அக்கா எம்பி பாராளுமன்ற தொகுதி கனிமொழி அவர்களே, எங்களுக்கு நியாயத்தை கேட்டு கொடுங்க. எல்லாத்தையும் உங்களை நம்பி இருக்கிறோம். நாங்கள் நேரில் உங்களை வந்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். மனு கொடுத்தோம், வட்டாட்சியாளர்கிட்ட மனு கொடுத்தோம், காவல்துறை நம்ம நில மோசடியில் மனு கொடுத்தோம். காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்புலையும் கொடுத்தோம். எங்கெங்கே அதிகாரிகிட்ட புதுக்கோட்டை பிளாக் ஆஃபீஸில் கொடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலுமே யாருமே எங்களுக்கு சொல்ல மாட்டேங்காங்க. எங்களுக்கு நியாயபூர்வமாக எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்கள் இடம் கிடைக்கணும். ஐயா அவர்களை, மு.க. ஸ்டாலின் அவர்களை எங்களுக்கு இடம் கிடைக்க உதவி செய்யுங்க. எங்களுக்கு நியாயத்தை கேட்டு கொடுங்க. எங்கள் மக்கள் பார்வை தெரியாதவங்களாம் தத்தளிக்கிறாங்க, இடம் எங்கே போச்சேன்னு தத்தளிக்கிறாங்க. ஐயா அவர்களை எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.